கோவை கணபதி பகுதியில் பெப்ஸ் நிறுவனத்தின் கிரேட் ஸ்லீப் ஸ்டோர் துவக்கம். ரீட்டைல் விற்பனையை விரிவாக்கும் வகையில் பெப்ஸ் ஸ்லீப் ஸ்டோர் அதிகரிக்க உள்ளதாக பெப்ஸ் நிறுவன அதிகாரிகள் தகவல். உறக்க அனுபவத்தை இனிமையாக்கும் வகையில் ஸ்பிரிங் மேட்ரஸ் மற்றும் மெத்தைகள் தயாரிப்பு நிறுவனமான பிரபல பெப்ஸ் நிறுவனம் தனது புதிய தயாரிப்புகளை தொடர்ந்து சந்தையில் அறிமுகப்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் தனது ரீட்டைல் விற்பனையை விரிவுபடுத்தும் விதமாக பெப்ஸ் நிறுவனம் கோவை கணபதி பகுதியில் தனது புதிய பிரத்யேக பெப்ஸ் கிரேட் ஸ்லீப் ஸ்டோரை துவங்கியுள்ளது. இதற்கான துவக்க விழாவில் பெப்ஸ் இண்டஸ்ட்ரீஸின் நிறுவனத்தின் துணைத் தலைவர் CN Rajesh இந்த புதிய ஸ்டோரை திறந்து வைத்தார். தற்கால நவீன யுகத்திற்கு ஏற்றவாறு சிறப்பான உறக்க அனுபவ மையமாக வடிவமைக்கப்பட்டிருக்கும் பெப்ஸ் கிரேட் ஸ்லீப் ஸ்டோரில் இந்த பிராண்டின் சிறந்த தயாரிப்புகளான ஸ்பிரிங் ஃபோம் மற்றும் காயர் மெத்தைகள், பிரீமியர் தலையணைகள், மெத்தைகளுக்கான பாதுகாப்பு உறைகள் மற்றும் உறக்கத்திற்கு உதவும் துணைப் பொருட்களின் முழுமையான தொகுப்பை வாடிக்கையாளர்கள் நேரடியாக பார்த்து விளக்கங்கள் பெற்று வாங்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் வாடிக்கையாளர்களின் சௌகரியம் மற்றும் நவீன வாழ்க்கை முறையை கருத்தில் கொண்டு Peps Comfort, Peps Supreme, Peps Restonic Memory Foam, Peps Supreme Spring என்ற பெயர்களின் 4 மேம்படுத்தப்பட்ட தயாரிப்பு தொகுப்புகளை பெப்ஸ் இந்த ஆண்டு அறிமுகப்படுத்தியுள்ளது. இவை ஒவ்வொன்றும் மிகச்சிறந்த உடல் ஆதரவு, சொகுசு மற்றும் நீண்ட நாட்கள் உழைக்கும் தன்மையுடன் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளதாக பெப்ஸ் இண்டஸ்ட்ரீஸின் துணைத் தலைவர் திரு CN Rajesh தெரிவித்தார். தற்போது இந்தியா முழுவதும் 5000த்திற்கு மேற்பட்ட மல்டி பிராண்ட் விற்பனையாளர்கள் மற்றும் 91 பிரத்யேக ஸ்டோர்கள் மூலம் பெப்ஸ் தனது சேவையை வழங்கி வருகிறது. இனி வரும் ஆண்டுகளில் முக்கிய நகரங்களிலும் மற்றும் வளர்ந்து வரும் சிறு நகரங்களிலும் தனது பிரத்யேக கிரேட் ஸ்லீப் ஸ்டோர்களை நிறுவி தனது ரீட்டைல் வலையமைப்பை விரிவுபடுத்த இந்நிறுவனம் திட்டமிட்டுள்ளதாக அவர் கூறினார்.
வணக்கம் கோயம்புத்தூர். இன்னைக்கு ஆக்சுவலாக பெப்ஸோட கோயம்புத்தூரில் பெப்ஸோட தேர்ட் ஷோரூம் ஓப்பன் ஆயிருக்கு. It's a Great Sleep Stores. தமிழ்நாட்டில் டோட்டலாக 27th showroom இது. பிஃபோர் மார்ச் 31st 39 டிஸ்ட்ரிக்ட்லையும் 39 ஷோரூம்ஸ் இருக்கும். இங்கே இனாகுரல் ஆஃபராக வந்து ஃப்ளாட் 25% ஆஃபர் இருக்குது கோயம்புத்தூர் கஸ்டமருக்கு. Plus starting range with 15,999 to 1.2 lakhs வரைக்கும் ரேஞ்ச் ஆஃப் மேட்ரஸஸ் இருக்குது. இங்கே பஜாஜ் ஃபைனான்ஸ் இருக்குது. It's a no EMI offer இருக்குது. It's a 0%, absolutely it's a 0%. If you want a great sleep, please visit Pep showroom.
மற்ற மெத்தைகள்.
Spring, it's starting from 15,999ல இருக்கு. நெக்ஸ்ட் பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் 18,999லேருந்து இருக்கு. Memory foam mattresses, pocketed with memory foam mattress வந்து 23,999லேருந்து இருக்கு. அப்புறம் pocketed with memory foam ரெஸ்டானிக் செக்மெண்ட் இருக்குது. அது வந்து 30,999லேருந்து இருக்குது. ரெண்டாவது, இந்த ரெஸ்டானிக்னு சொல்லும்போது America it's a favourite Restonic licence நம்ம எடுத்திருக்கிறோம். It's America's favourite mattresses Restonic licence.
நீங்கள் ஓப்பன் பண்ண கிளை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு?
இது வந்து கணபதின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்ல இருக்கு. It's a near to Frozen Mall.
Sir, online.
One minute.
See, நம்ம மேட்ரஸ் வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கிற ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணி, because we believe that 70% of the world population வந்து ஸ்ப்ரிங் மேட்ரஸ் தான் தூங்குறாங்க. அண்ட் நம்ம யூஸ் பண்ணுற ரா மெட்டீரியல் வந்து high quality raw material. For example, நம்ம மட்டும்தான் டாடா ஸ்டீல் யூஸ் பண்ணி இந்த ஸ்ப்ரிங் மேட்ரஸ் தயார் பண்ணுவோம். ஆன்லைன் வந்து நிறைய ஃபோம் மேட்ரஸ் ஆக்சுவலி வந்து it's full of chemicals. அது வந்து நிறைய ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுது. அதனால தான் கொஞ்ச நேரம் முன்னாடி நான் சொன்னேன், நமக்கு அதுக்கும் மேட்ரஸ் ரேஞ்ச் இருக்குது. ஸோ இந்த ஃபோம் மேட்ரஸ் வந்து நிறைய கெமிக்கல்ஸால் ப்ரொடக்ஷன் ஆகுது. ஆனால் நம்மளோட ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்து it's all biodegradable material, 95% biodegradable material. அது வந்து ஸ்ப்ரிங்கில் தயார் செய்யுது. அதே மாதிரி அதில் யூஸ் பண்ணுற ஃபேப்ரிக் எல்லாம் வந்து ஈகோ ஃப்ரெண்ட்லி ஃபேப்ரிக். ப்ளஸ் நம்ம இந்த மாதிரி ஆன்லைன் வந்து நீங்கள் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண மாட்டீங்க. ஆன்லைன் வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ பார்த்து வாங்குவீங்க. அதனால தான் நாங்கள் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி மேட்ரஸ் வாங்கினோம். உங்களுக்கு வந்து மேட்ரஸ் வந்து you should feel the mattress before buying or before selection, because each one the கம்ஃபர்ட்னா ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் சென்டரில் நாங்கள் பிலீவ் பண்ணுறோம். இந்த மாதிரி 200 எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து 150 experience centre in India. இது வந்து ஒரு நம்மளோட ஒரு கேம்பெயின் இது. ஏன்னா experience, you should feel experience, you should experience and buy the mattress, not like just online போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணி வாங்குறது, வீட்டில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி ரிட்டர்ன் பண்ணுறது, அதுக்கப்புறம் அந்த மேட்ரஸில் என்ன ஆகுது யாருக்கும் தெரியாது. புரிஞ்சுதுங்களா? மேபி மறுபடியும் அதை ரீபேக் பண்ணி மார்க்கெட்லேயே வருது. நாங்கள் அந்த மாதிரி எதுவுமே பண்ணுறது இல்லை. உங்களுக்கு முன்னாடி மேட்ரஸ் வச்சுருக்கோம், நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள், வாங்குங்க. அது மாதிரி நம்ம இப்போ ராஜேஷ் சொன்னபடி ரெஸ்டானிக்கோட அமெரிக்காஸ் ஃபேவரேட் பிராண்ட் ரெஸ்டானிக், வேர்ல்டில் 5th largest brand, அவங்களோட டைஅப் பண்ணியிருக்கோம் நாங்கள். ஸோ அந்த ரேஞ்ச் ஆஃப் ப்ராடக்ட் கூட நம்ம ப்ராடக்ட் ரேஞ்சில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு product range affordable luxury to high premium வேறு எந்த கம்பெனிலும் கிடையாது, வேறு எந்த ஸ்ப்ரிங் மேட்ரஸ் கம்பெனி தயார் பண்ண முடியாது. ஸோ அந்த ஒரு ரேஞ்சு அதே குவாலிட்டி நாங்கள் மெயின்டைன் பண்ணியிருக்கோம். எல்லா மேட்ரஸுக்கும் வந்து ஒரு ஸ்பெஷல் யூஎஸ்பி இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் அஃபோர்டபுள் லக்ஸுரின்னா அந்த அஃபோர்டபுள் நீங்கள் வந்து அந்த லக்ஸுரி வந்து you can buy it at a very low level, low price. Low price in the sense உங்களுக்கு அஃபோர்டான ஒரு ப்ரைஸில் நீங்கள் வாங்க முடியும். அதே மாதிரி மெமரி ஃபோம் வந்து இன்றைக்கி ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது. ஸோ நம்மளோட சானிபல் ஆர்டின் வந்து மெமரி ஃபோமில் தான் தயார் செஞ்சிருக்கு. இந்த மெமரி ஃபோம் எல்லாம் வந்து we manufacture our self. We have a very big foam factory.
ஸோ அதில் தான் நாங்கள் தயார் பண்ணுறோம். ஸோ எல்லா ரா மெட்டீரியல்ஸ் வந்து நாங்கள் தான் தயார் பண்ணுறோம். So that we ensure that quality is very good. So plus product வந்து எல்லா ப்ராடக்ட் வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணுறோம். இந்த லைஃப் வந்து லைஃப் டைம் வந்து டெஸ்ட் பண்ணுறோம். ஸோ நமக்கு வந்து ஒரு ரொலேட்டர் மேட்ரஸ் டெஸ்ட் இருக்குது ஃபேக்ட்ரியில், ஒரு லேபார்ட்ரி இருக்குது, ஸ்லீப் லேபார்ட்ரி இருக்குது. அந்த லேபில் வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த வாரண்டி எல்லாம் டிசைட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்க.